செய்து கொண்டிருக்கிறது.
கோவையிலே உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வேண்டும், வழக்குகளை வேகப்படுத்துவதற்காக. அதே போல கிராம நீதிமன்ற சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும். பொதுப்பணிக்கு எடுக்கப்படுகிற நிலங்கள் தாமதமாகிற காரணத்தினால் அதற்கு தனி நீதிமன்றம் வேண்டும். நீதிமன்றங்களிலே பொதுமக்களுக்கு கழிப்பறைகள் மிக மோசமாக இருக்கிறது. அதுக்கு என்ன தீர்வு செய்யணுமோ அமைச்சர் அவர்கள் செய்யணும். அதே போல ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகங்கள் கட்டும் பொழுது வழக்கறிஞர்களுக்கான அந்த அறையும் அங்கே கட்டப்பட வேண்டும். அந்த டிசைன்ல அதையும் நீங்க சேர்த்தணும்னு அன்போடு உங்களை நான் இங்கே கேட்டுக்கொண்டு, அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரே கடைசி அவ்வளவுதான், ஒரே பாயிண்ட். ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம், பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு நீதிமன்றம், TN protection of depositors அந்த நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், நீலகிரி எல்லாருமே கோயம்புத்தூருக்கு தான் போக வேண்டியிருக்கு. அது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்ததுன்னா வழக்குகள் சீக்கிரமா முடியும். வழக்குகள் சீக்கிரமா முடியாததுதான் குற்றங்களுக்கான காரணம். அதனால இந்த கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு.